தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கிருபையான கால வேளையில் உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். என்னோடு கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை தேவ மகிமைக்காக வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது விசுவாசத்தோடு எதை கேட்குறீங்களோ அதை பெற்றுக்கொள்வே என்று விசுவாசிங்க என்று சொன்னார். இந்த வார்த்தை கேட்குற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஜெபம் பண்ணும்போது என்ன செய்யணுமா? ஆண்டவர் விசுவாசிக்கணும். என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், அவர் நான் ஜெபிக்கிறபடியே எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி நாம் தேவ பிள்ளைங்க கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? ஜெபிக்கிறோம், ஆனால் விசுவாசிக்கிறதில்ல. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாலே ஒரு அம்மா ஆலயத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்டாங்க. தேவ மனுஷன், நீ மலையை பார்த்து பேர்ந்துண்டு போ என்று சொல்லு, அது அப்படியே ஆகும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய ஆலயத்தில் தேவ வார்த்தையை பிரசங்கித்து கொண்டிருந்தார். இந்த அம்மா ஒரு மலையினுடைய அடிவாரத்தில் கீழே இருந்தபடினால இந்த அம்மா என்ன பண்ணாங்க, செய்தியெல்லாம் கேட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் வீட்டுக்கு வந்தாங்க. சாயங்காலம் தூங்குறதுக்கு முன்னே இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மா வீட்டு மலையினுடைய அடிவாரத்தில் இருந்ததுனால அவங்க தூங்குறதுக்கு முன்னால் மலையை பார்த்து சொன்னாங்க, இயேசுவின் நாமத்தில் பேர்ந்துண்டு போ அப்படின்ட்டு சொல்லி சொல்லிட்டு இந்த அம்மா படுக்கைக்கு போயிட்டாங்க. விடியங்காலையில் எழுந்தாங்க. எழுந்த உடனே அங்கே பார்த்தா அந்த மலை அப்படியே அங்கேயே இருக்குது. அவங்க சொன்னாங்க, எனக்கு நேற்றே தெரியும் மலை போகாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, உள்ளத்தில் அவிசுவாசம், ஆனால் வெளியே விசுவாசமான வாயில் விசுவாசமான வார்த்தை. இப்படி அன்பான தேவ ஜனமே, நம்ம ஜெபம் பண்ணால் நம்முடைய ஜெபம் எத்தனை ஆண்டானாலும் கேட்கப்படாது. நம்ம எப்படி ஜெபம் பண்ணோன்னா சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அப்போ தான் தேவன் வந்து என்ன பண்ணுவாருன்னா நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஏன்னா வேதத்தில் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்க. தேவனிடத்தில் வருகிறவன் தேவன் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கணும். அப்போது தேவன் நிச்சயமாக என் ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணுங்க? விசுவாசிக்கணும். எங்கள் ஆலயத்தில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு பதிமூணு வருஷம் பிள்ளைங்க இல்லை. அவங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட கணவனுக்கு ரெண்டாம் தடவை விவாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சகோதரியை வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்காங்க. அன்பான தேவ ஜனமே, என்ன நடந்தது தெரியுங்களா? இந்த அம்மாவும் பதிமூணு ஆண்டு ஆயி பதிமூணு ஆண்டு ஆயிடுச்சு. வீட்டில் பிரச்சனை ஜாஸ்தி. ஆகையால் கணவன் சொல்ல நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு தேவாலயத்தில் வந்து அழுது கதறி ஜெபித்தாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆலயத்துக்கு வந்தோடனே, ஏன் சிஸ்டர் அழுதுட்டு இருக்கேன்? அப்போ அவங்க சொன்னாங்க, என்னோட கணவனுக்கு என்னங்க பிள்ளை இல்லைன்றதுனால எனக்கு வேறொரு விவாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாருன்னு சொல்லி. அன்பான தேவச்சனமே, அந்த சகோதரி விசுவாசித்தாங்க. நாங்கள் ஜெபம் பண்ணோம், குடும்பமாக நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணி முடித்த பின்பு மூணு மாதங்களுக்கு அப்புறமா அவங்க ஒரு நாள் வந்து சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் இப்போது முழுவாமல் இருக்கிறோம், கன்சீவாக இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, விசுவாசம். தேவன் பதிமூணு ஆண்டு பிள்ளை இல்லாதவங்களுக்கு அவங்க ஜெபத்தை கேட்டு பிள்ளையை கொடுத்தார். இப்போ அந்த பிள்ளைக்கு விவாகமாகி அவங்க ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, தேவனை விசுவாசிக்கும் போது தேவன் நிச்சயமாக அற்புதம் செய்வார். ஆகிய நம்ம ஜெபம் பண்ணும்போது என்னங்க, உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று ஜெபம் பண்ணக்கூடாது. வாயின் நிறைவு என்னங்க, இருதயத்தின் நிறைவு வாய் பேசணும். ஆகையால் நம்ம இருதயத்தில் என்ன விசுவாசிக்கிறோமோ அதை வாயில் அறிக்கை செய்யணும். அதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணக்கூடாதுங்க, இருதயத்தில் ஒன்று வாயில் ஒன்று வச்சுக்கின்னு ஜெபம் பண்ணால் எத்தனை ஆண்டு ஆனாலும் நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது. ஆகையால் இந்த வார்த்தையை கேட்குற என் அன்பு தேவ ஜனமே, சந்தேகப்படாதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. தேவன் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வியாதியை சுகமாக்கி உங்கள் சிறையிருப்பை நீக்கி உங்களுக்கு தேவன் நன்மை செய்வார். ஏன்னா தேவ வசனம் சொல்லுது மத்தேயு பத்தொன்பது இருபத்தாறில், மனுஷனாலே கூடாதது தேவனால் கூடும். தேவனால் கூடுங்க, நீங்கள் விசுவாசிங்க. இன்னைக்கு ஒரு வேளை சொல்லலாம், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்க, எனக்கு எதிர்காலமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு விசுவாசிங்க, கண்டிப்பாக தேவன் என்ன பண்ணுவாருங்க, என் ஜெபத்தை கேட்டு எங்கள் நிலைமையை மாற்றி நாங்கள் நல்ல நிலைக்கு கர்த்தர் எங்களை கொண்டு வருவார் அப்படின்னு நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சமீபத்துக்கும் தூரத்துக்கும் நீர் தேவனாக இருக்கிறீர். விசுவாசம் உள்ள ஜெபம் ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நீர் கட்டளையிடுங்கப்பா. இந்த நாளில் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிற, ஆகுமா ஆகாதா, கூடுமா கூடாதா என்று சொல்லி அன்றைய சந்தேகத்தோடு அவிசுவாசத்தோடு ஜெபித்து பல நன்மைகளை இழந்து போன உடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஆண்டவரே நீர் விசுவாசிக்க உதவி செய்யும். அவருடைய எதிர்பார்க்கிற நன்மை அவளுக்கு கட்டளையிடுங்க. அவருடைய குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும். பிள்ளை இல்லாத மக்களுடைய கர்ப்பங்களை திறந்து நீர் பிள்ளை பாக்கியத்தை தந்து ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே, பல நாட்களாக சரீர பலவீனத்தாலும் வைத்தியரால் கைவிடப்பட்டு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற என் அன்பு சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். அவங்கள தொட்டு இப்பொழுதே தழும்புகளால் அவரோட பலவீனமுள்ள பகுதி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே தொட்டு பூரண சுகபலன தேவன் கட்டளையிடுங்க. சமாதானம் இல்லாத மக்களுக்கு தெய்வீக சமாதானத்தை தந்து ஆசீர்வதியும், அற்புதத்தை செய்யும். படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷத்தை ஞானத்தை தந்து வழி நடத்துங்க. குறைகளெல்லாம் நிறைவாக்கி நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிருபையான காலவேளையில் இந்த வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் எஸ்எம்எஸ் வழியாகவோ அல்லாவிட்டால் கமெண்ட் வழியாக எங்களோட தொடர்பு கொள்ளலாம். இல்லாவிட்டால் தொலைபேசியின் வழியாக எங்களோடு நீங்கள் பேசலாம். அது அல்லாமல் இன்றைக்கி தான் முதல் தடவையாக நாங்கள் பார்க்குறோம்யா, எங்களுக்கு இன்னும் தேவனை அறியணும், நாங்கள் ஆண்டுக்குள்ளே வளரணும் அப்படின்னா எங்களுக்கு அன்பான தேவ ஜனமே, ஞாயிற்றுக்கிழமையில் ஏழு ஆராதனைகள் இருக்கிறது. எங்களுடைய ஆராதனையினுடைய நேரம் எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு அன்பான தேவ ஜனமே நீங்கள் ஆராதனையினுடைய நேரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தான் நான் முதல் தடவையாக பார்க்குறேன் அப்படின்னா எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.